ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மகர லக்னத்திற்கு இந்த பதிவில் சூரியன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகக்கூடிய 14 நாட்கள், அதாவது ஜூலை 20 முதல் ஆகஸ்ட் 2 வரை. இப்போ இந்த சூரியனுக்கும் சனிக்கும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுகிறது. ரெண்டுமே எதிர் கிரகங்கள், பகை கிரகங்கள். அதனால் நம்ம எதில் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. இது ஒரு சிறப்பு பதிவு. 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கார், கரெக்டு தான். ஆனால் அந்த 7ஆம் இடம் என்பது நமக்கு எதிரிகளையும் குறிக்கக்கூடிய இடம், நம்ம கஸ்டமர்களையும் குறிக்கக்கூடிய இடம், நம்ம பார்ட்னர்கள் மற்றும் வாழ்க்கை துணைகளையும் குறிக்கக்கூடிய இடம். ஸோ அப்படிப்பட்ட இடத்துல தான் சனியினுடைய நட்சத்திரம் நமக்கு இருக்குது. அதனால் சனி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுப்பார் பழகிறதுல. இப்போ ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா அந்த சனியினுடைய தன்மை என்ன, அந்நியத்தில் திருமணம் அப்படிங்கிறது. அது மாதிரி கொஞ்சம் நம்மளை விட கொஞ்சம் ஒரு கிரேடு குறைவு அப்படின்னு எடுத்துக்கலாம். பட்டு சனி நம்மளை நல்லது தான் பண்ணுறார். அவர் இப்போ 3ஆம் இடத்துல போய் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அவர் தான் நமக்கு தைரியத்தை கொடுக்குறாரு, நல்ல தன்னம்பிக்கையை கொடுக்குறாரு, நல்ல அறிவை கொடுக்குறாரு. தகவல் தொடர்பு சாதனங்களை எப்படி பயன்படுத்துவது அப்படின்ற ஒரு அளவுக்கு அது வேலை செய்கிறார். ஆனால் இந்த சனி பகையாக நினைக்கக்கூடிய சூரியன் 7ஆம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் வரும்போது இந்த சனிக்கும் அந்த சூரியனுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுது இல்லையா? அது நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், நாம் எடுக்கக்கூடிய வழிகாட்டுதல் நெறிமுறைகள், நாம் பயன்படுத்தக்கூடிய கருவிகள், நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள், நாம் செல்லக்கூடிய பிரயாணங்கள், இத்தனையிலையும் ஒரு நெருடலை உண்டு பண்ணுது. ஏன்னா அந்த பகைத்தன்மை என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு காரியத்தை நடத்தி வைக்கும், ஆனால் சுமூகமாக நடத்தி வைக்காது. இப்போ திருமண காரியம் ஃபிக்ஸ் ஆகுது, சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போச்சுன்னு பேசுகிறோம், மறுபடியும் ஏதாவது ஒரு குழப்பம், தேவையில்லாமல் யாரோ ஒருத்தர் பேச, நம்ம பேச, அவங்க பேச, ஒரு ஸ்மூத்தாக போகிற வேண்டிய விஷயத்த ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அதை ஒரு இரிட்டேஷன் பண்ணி அதில் அது கட் பண்ணவும் முடியாது, அது ஸ்மூத்தாகவும் நடக்கவும் நல்லா வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அவஸ்தையை உருவாக்குறது தான் இந்த பகைத்தன்மை. இதை புரிஞ்சுக்கிட்டாலே நாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். இப்போ தந்தை மகன் உறவுன்னு எடுத்துக்கலாம், சூரியன் சனி. அதே நேரத்தில் சகோதர வழி உறவு, தந்தை வர்க்கங்கள், இதெல்லாம் ரத்த சம்மந்தப்பட்ட உறவு எடுத்துக்கலாம். அது போக வயதான பெரியவர்கள் வீட்டில் இருக்கவங்கன்னு எடுத்துக்கலாம். அது மட்டுமல்ல, நம்ம கணவன் மனைவி உறவு, இது எல்லா உறவுகள்லையுமே நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த பகைத்தன்மையினால் நமக்கு அந்த இரிட்டேஷன் உண்டாகும் அப்படிங்கிறது தான். இப்போ எல்லாருக்குமே மகர லக்னத்தில் இருக்கவங்களுக்கு இது அப்படியே பொருந்தாது. உங்களுக்கு எப்போவாவது இந்த 14 நாட்களில் சனியினுடைய சின்ன பீரியடாவது வரும், அல்லது சூரியனுடைய சின்ன பீரியடாவது வரும். சூட்சுமம், பிரணவம், அந்தரம், திசை, புத்தி, இப்படி எத்தனையோ கால்குலேஷனில் அது ஒரு மிங்கிள் ஆகும். அந்த சமயத்தில் டக்குன்னு அது ஒரு வேலையை காமிச்சிட்டு போகும். அதனால் நாம் என்ன அப்படின்னா, புதுசாக பழகிற ஒப்பந்தங்கள், புதுசாக போடுற ஒப்பந்தங்கள், புதுசாக பழகிற நபர்கள், திருமணம் பேசி முடிக்கிறது, இதில் எல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக போய்க்கணும், நல்லா தெளிவாக பேசிக்கணும். இப்போ ஒரு விஷயத்தை தெளிவாக பேசாததுனால கூட ஈகோ வந்துடும். எதிராக நினைக்கக்கூடிய நபர் அப்படிங்கிற மாதிரி சூரியன் ஆயிடுவார். அதனால் சனிக்கு அது வந்து பிடிக்காது. அப்போ நாம் நல்லா தானே ப்ராசஸ் பண்ணோம், நல்லா தானே முடிவெடுத்தோம், ஆனால் நமக்கு ஏன் இப்போ ஒரு மாறுபட்ட முகத்தை காமிக்குது? நாம் முதல்ல பழகும்போது நம்பிக்கையான ஒரு முகத்தை கொடுத்தவங்க, நம்பிக்கையான ஒரு நட்பை கொடுத்தவங்க இப்போ ஏன் மாறுபட்டு நமக்கு பாதிப்பு கொடுக்குறாங்க அப்படின்ற சிந்திக்கிற அளவுக்கு அது வேலை செய்யுதுங்கிறதுனால இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நம்ம ஜனன ஜாதகத்தில் சூரியன் சனி எந்த பாவம் ஏற்கிறார், எந்த பாவ ஆதிபத்தியத்தின் பலனை ஏற்கிறாருங்கிறத பார்க்கணும். இப்போ ஜென்ரலாக பாரம்பரிய மெத்தடில் பார்க்கும்போது அஷ்டமாதிபதி சூரியன் எடுக்கிறோம். அதே 8ஆம் இடத்துல தான் சூரியனுடைய நட்சத்திரமும் இருக்குது. நட்சத்திர ரீதியாகவும் சூரியன் கொஞ்சம் மைனஸில் இருக்கார். அதுபோக நம்ம இன்னும் டெப்த்தாக நாம் உப நட்சத்திரம் கண்டுபிடிச்சி பார்க்கும்போது அந்த சூரியனோ அல்லது சனியோ 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு வச்சுருந்தால் பிரச்சனை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி இருந்தால் இந்த காலகட்டத்தில் புது திட்டங்களை போட வேண்டாம், புது சந்திப்புகளை நிகழ்த்த வேண்டாம், புது காரியங்களை அவாய்டு பண்ணிக்கணும். இது போக இந்த சூரியன் வந்து 4 பாதத்தில் போகிறார். பூச நட்சத்திரத்தில் கடகராசியில் 4 பாதத்தில் போகிறார். பூசம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். இந்த 2ஆம் பாதத்தில் போகிறது வந்து 23ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும். அந்த 4 நாட்களில் அவர் கன்னியில் அம்சம் பெறுவார். ஒரு பாதசாரமே எதுக்கு பார்க்குறோம்? அம்சத்தில் என்ன வலிமைங்கிறதுக்கா. அப்போ அந்த கன்னியில் ஏற்கனவே சனி உத்திரட்டாதி 2ல் இருக்கனால அவரும் கன்னியில் அம்சத்தில் இருக்கார். அந்த அம்சத்தில் இருக்கிற கன்னியோட இந்த சூரியனும் அம்சத்தில் போய் கனெக்டிவிட்டி ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நாட்களில் ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்கும் இந்த 4 நாட்களில். அப்போ அந்த கருத்து வேறுபாடுகளோ, இப்போ நம்ம வந்து ஒருத்தரை நம்பி வேலை செய்கிறதோ, கொடுக்கல் வாங்கலையோ, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. விபத்துகள் சம்மந்தப்பட்டதில் அப்படின்னு கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் சுக்கிரனும் அங்கே நேசத்தன்மையில் இருக்கிறாரு. அதுவும் ஒரு சுக்கிரனும் 2ஆம் பாதத்தில் இருக்கிறதுனால அவரும் கன்னியில் அம்சத்தில் நேசத்தன்மையில் இருக்கார். இப்போ சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது, சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது.
இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் இருக்கிறதுனால தான் இந்த 14 நாட்களில் நாம் இது மாதிரியான செயல்களில் ஈடுபட வேண்டாம். மற்றபடி 3ஆம் இடம் 7ஆம் இடம் என்பது கெட்ட ஸ்தானம் கிடையாது. கெட்ட ஸ்தானமாக இருந்தால் நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் பிரச்சனை பண்ணும். ஆனால் இது வந்து நல்ல ஸ்தானங்கிறதுனால ஒரு செயலை வந்து விரும்பி செய்வோம், அது வந்து நடத்தி கொடுக்கும். அந்த நடத்தி கொடுக்குற தன்மையில் சிறப்பாக இல்லையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத தான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்திலையும் அந்த சூரியன் நல்லவராக இருந்தாலோ சனி நல்லவராக இருந்தாலோ பெருசாக பாதிக்க போகிறது கிடையாது. பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதன் மூலம் நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு கிரகம் ஒரு பாவத்தில் போகிறதுனால அது அந்த பாவத்தின் பலனை தர்றாருங்கிறது உண்மைதான். ஆனால் அதில் இருக்கிற நட்சத்திரத்தின் தன்மையை உள்வாங்கி தான் தர்றாரு. அப்போ 7ஆம் பாவத்தில் அந்த சனியை போல விளையாடுறாரு சூரியன். அப்போ சனியாகவே மாறுகிறாரு. அந்த மாதிரி சனியாகவே மாறும் பொழுது நமக்கு இப்போ ஒரு வேளை நமக்கு வந்து ஒரு வீடு கட்டுறோம், ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு வாகனம் வாங்குகிறோம் அப்படின்னா இப்போ இந்த சமயம் ஏற்றது அல்ல புதுசாக. ஏன்னா இப்போ 3, 7 இருக்கிறது அவ்வளோ நல்லதல்ல. அதே மாதிரி தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு சிறப்பு இல்லை. இப்போ வந்து ஒரு மாதிரி இப்போ 7ஆம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே புதுசாக கஸ்டமரை டீல் பண்ணுறது அப்படிங்கிறது. அப்புறமா அந்த டீல் பண்ணும்போது நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை அது காட்டும். ஸோ இப்படியெல்லாம் நம்ம திங்க் பண்ணி இந்த நாட்களை கடந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த சனியோட காம்பினேஷன் வர்றது கிடையாது. எப்போவுமே அழிவு ராசிகள்னு சொல்கிறது 3 நீர் ராசிகள், கடகராசி, விருச்சிக ராசி, மீனராசி. இந்த ராசிகளில் கிரகங்கள் இருக்கும்போது காலச்சக்கரத்துக்கே அது பகையாக இருக்கிறதுனால தான் இயற்கை சீற்றங்கள், விபத்துகள், பெரிய பெரிய உயிர் பலிகள் நிகழ்வதெல்லாம் நடக்கிறது, போர்க்குற்றங்கள்லாம் நடக்கிறது. ஸோ இது நம்ம லக்னாதிபதி தானே சனி, அப்போ அவர் தைரியத்தை கொடுக்குறாரு, நல்லா இருக்காருனால் கூட அஷ்டமாதிபதியான சூரியன் இந்த சனியினுடைய சம்பந்தம் பெறும் பொழுது ஒரு அன்லக்கை கிரியேட் பண்ணுறாரு. நாம் லக்குன்னு நினச்சி நம்பி போகிறதுல ஒரு அன்லக்கை கிரியேட் பண்ணுறாருங்கிற ஒரு கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். ஜென்ரலாகவே மகர லக்னக்காரர்களுக்கு இப்போ வந்து சனியினுடைய பயன்பாடுகள் போன 2.5 வருஷம் ஒரு பிரச்சனைகளை கொடுத்துருக்குது. அது மெயினாக வந்து இப்போ நம்மளுடைய திறமைகள், ஒரு கடினமான உழைப்புகள், இதில் எல்லாம் வந்து பலன் இல்லாமல் இருந்திருக்கு. இப்போ வந்து ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுக்குற லெவலில் தான் சனி இருக்கார். யாருக்கெல்லாம் சனி திசை புத்தி நடக்குதோ அவங்களுக்கு உறவுகள் மற்றும் அறிவு சார்ந்த கருவிகள் சார்ந்த விஷயத்தில் நல்ல நம்பிக்கையை கொடுக்குற வகையில் தான் அமைஞ்சிருக்கு. அதில் இந்த 14 நாள் சூரியன் வந்து கொஞ்சம் குழப்பத்தை உண்டு பண்ணுறாரு. அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டால் நல்லது. என்னுடைய வெப்சைட் இருக்குது. அதில் வந்து vetrijothidam.comனு அதில் வந்து நீங்கள் ஆப்பை க்ரியேட் பண்ணிக்கலாம், ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை பார்க்கலாம். எப்போவுமே நம்ம ஜனன ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகத்துக்கு புள்ளி இருக்குது, 12 பாவத்துக்கும் ஒரு ஒரு புள்ளி இருக்குது. அந்த புள்ளிகளை நம்ம பாஸ்கர astrology மூலமாக கணித்து அந்த புள்ளிகளினுடைய கிரகங்கள் தான் நம்மளை வழிநடத்துது. ஒவ்வொரு பாவத்துக்கும் பணம் கொடுக்கறது, வேலை கொடுக்கறது, தொழில் கொடுக்கறது என்ன கிரகம், உறவுகளை கொடுக்கறது என்ன கிரகம், இரண்டையுமே கெடுக்கிறது என்ன கிரகம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கோச்சார பலன்களையும் பார்க்கணும், திசாபுத்தி பலன்களையும் பார்க்கணும். அப்போது தான் நம்ம கேட்குற கேள்விகளுக்கு சரியான விடைகள் கிடைக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.